அடடடடா, ரொம்ப குளிருதே கடவுளே. எதுக்குள்ள எப்படித்தான் தூங்குறதுன்னு தெரில. போர்வை இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் தூங்கி தொலைய முடியல. ச்சே, இந்த குட்டி கருவாய் எப்படி மலை மாடு மாதிரி படுத்து தூங்குறான்னு தெரில.
என்ன என்ன எந்திரி அண்ணே, ரொம்ப குளிர்தண்ணே, ஒரு போர்வையாச்சும் வாங்கி கூடண்ணே.
ஏலே, குளிருதுன்னா ஏதாவது சேலை கீழே எடுத்து பொத்திட்டு பண்ணல. இது எதுக்குள்ள ஏன்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? நான் நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன், என்ன எதுக்குள்ள எழுப்பிக்கிட்டு இருக்கிற? பேசாட்டு ஏதாவது சேலை எடுத்து பொத்திட்டு தூங்கு.
அண்ணே, பக்கத்து வீட்டுல நிறைய போர்வையெல்லாம் காய போட்டுருந்தாங்கண்ணே, வா அண்ணே அதை எடுத்துட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் நம்ம போய் சாப்பிட்டு பொத்தி நிம்மதியா தூங்குவோம்ல.
ஏ ஆமா குட்டி கருவாயா, இதெல்லாம் எடுத்துட்டு வந்து பெசாட்டு இந்த குளிர்காலத்துல வித்தோன்னு வச்சுக்கவே நல்லா வித்து போயிடும். ஆனா இங்க விற்க கூடாது, பார்த்து புடுவாளுக. நல்லா பக்கத்து கிராமத்துல போய் வித்தோன்னு வச்சுக்கவே எல்லாரும் ஒண்ணு ஒண்ணா வாங்கிட்டு போயிருவாளுக. என்ன சொல்ற? சரி வா வா, போய் நம்ம அதை எடுத்துட்டு வந்துருவோம். இங்க பாரு குட்டி கருவாயா, அங்க பாத்தியா ரெண்டு போர்வை தொங்குது, போய் அதை எடுத்துட்டு வந்துடு. என்ன பொறுமையா எடுத்துட்டு வாடா, யாரும் பார்த்து தொலைஞ்சிட போறாங்க, போய் எடுத்துட்டு வா. ஏ குட்டி கருவாயா, அங்க என்ன ஆறா ஓடுது, வேமா எடுத்துட்டு ஓடி வாடா, யாரும் பார்த்து தொலைஞ்சிட போறாங்க, வேமா எடுத்து தொலைடா.
அண்ணே போற அண்ணே எடுத்துட்டு வரேன், அதுக்குள்ள எதுக்கு அங்கிருந்து கத்திட்டு இருக்கிற? பேசாட்டு இரு அண்ணே, நான் பொறுமையா தானே எடுத்துட்டு வர முடியும்.
இல்ல என்னத்தடா பொறுமையா எடுக்க போற, என்னத்த எடுக்க போற?
ஐயோ மாட்டி தொலைஞ்சேன்.
அது ஒன்றும் இல்லை அண்ணே, இங்க ஒரு ரூபா காயின் இங்கே தவறி விழுந்துருச்சு, அதைத்தான் ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன் அண்ணே, கிடைச்ச பாடே கிடையாது அண்ணே, காலிலேருந்து தொலைவுறேன்.
ஒரு ரூபாய்க்கே காலைல இருந்து இங்கே இருக்கிற? இல்ல இது என் வீடு, ஒழுங்கா அங்கிட்டு போய் நில்லு பாத்துக்க. நான் இல்லாத நேரம் பார்த்து வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள நுழைஞ்சு போடாத, அப்படியே கை காலெல்லாம் வளைச்சு வச்சிருவேன் பாத்துக்க. சரியா? ஒழுங்கா காசை தொலைவிட்டு வீட்டுக்கு போய் சேரணும். இது மூஞ்சி மொழியுமே சரியில்லை, எதுக்கு கதவை சாத்தி வச்சுட்டு போவோமா? இல்ல கடைக்கு தானே போறோம்.
ஏ குட்டி கருவாயா, ஒரு போர்வை எடுக்க உனக்கு இவ்வளவு நேரமால? அந்த குண்டே வந்து பார்த்தே புட்டி அங்க போய் நின்று என்கிட்ட கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கிற. அவன் மட்டும் காதுல உளுந்துருச்சுன்னு வச்சுக்க, உன்னை திருவி வச்சிருப்பியா அங்கேயே.
என்ன நீ வெறும் வாய் பேச்சு மட்டும் பேசாதண்ணே, நீ வந்து எடுத்து பாருண்ணே, உனக்கு தெரியும். எப்ப பார்த்தாலும் வாய் சவுடால் மட்டும் நீ அடிக்கிறண்ணே.
மக்களே ஒடியாங்க ஒடியாங்க, வெறும் ஆறுநூறுவா போர்வை ஐநூறுரூவா தான், ஐநூறுரூவா போர்வை நானூறுரூவா தான். எல்லாம் ஓடி வாங்க மக்களே, ரொம்ப விதவிதமான போர்வைகள்லாம் இருக்குது, எல்லாம் வந்து வாங்கிக்கங்க. இந்த ஆப்பரை விட்டிங்கன்னா அப்புறம் கிடைக்காது பார்த்துக்கங்க. ஒடியாங்க ஒடியாங்க. எக்கா வாக்கா, நல்ல நல்ல டிசைனாக இருக்குது, பார்த்து எடுக்கா, விரிச்சு காட்டுறேன்க்கா. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுக்கா, போர்வையெல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. எடுத்து பொத்தி தூங்குனீங்கன்னா நல்லா குளிர் தாங்கு பார்த்துக்கங்க. வாங்கிக்கிறீங்களாக்கா?
ஏண்டா லூசு பயலே, இங்க இருக்கிறதே மூணு போர்வை தான், நல்லா டிசைன் டிசைனா வச்சிருக்கியாக்கோ. மூணே மூணு போர்வையை தூக்கிட்டு வந்துட்டு அந்த வேலையில வைக்கிறேன் இந்த வேலையில வைக்கிறேன் கூவிட்டு கிடக்குற. அங்க இருக்கிறதே மூணே மூணு தானடா, ஓவரா பண்ணாத என்ன? ஆமா இந்த போர்வையில என்னடா ரொம்ப பழசான மாதிரியே இருக்குது, பழைய போர்வையை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டியா என்ன? ஆனா அதை விட விலை குறையுது, அதுக்கேற்ற மாதிரி தானே இருக்கும். சரி அக்காவுக்கு ரெண்டு போர்வை எடு பாப்போம்.
எக்கா என்கிட்ட இருக்கிற டிசைனை தாக்கா கொடுக்க முடியும். வர்ற வழியில எல்லாமே வித்து போச்சு பார்த்துக்கோங்க. டான் டான் எல்லாரும் எடுத்துட்டு எடுத்துட்டு ஓடி போயிடுறாங்க பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் சொல்றேன், சீக்கிரம் இந்த மூணு போர்வையும் நீயே எடுத்துக்கன்னு சொல்லிட்டேன்.
அப்படியா, வர வழியில எல்லாம் வாங்கிட்டாங்களா? அப்ப சரி, இந்த மூணு போர்வையுமே நானே எடுத்துக்கிறேன். எனக்கும் வீட்டுக்குள்ள குளிர் தாங்க முடியல பார்த்துக்க. சரி குர்ரா.
எப்பா ஒரு வழியா தொள்ளாயிரம் ரூபா பக்கத்து லாபத்தை பார்த்தாச்சு. வீட்டுக்கு கிளம்புவோம். பேசாட்டு ஒரு கடையை போட்டுற வேண்டிதான். அப்பதான் நம்ம நல்லா சம்பாதிக்க முடியும் இன்னமும். வாங்க மக்களே வாங்க, கருவாயினோட ஜங்கு புட்டு கடை. வாங்க வாங்க, ஜங்கு புட்டு வேணும்னா நல்லா வந்து வாங்கி சாப்பிடுங்க. நூடுல்ஸு, பாஸ்தா, ஃப்ரைட் ரைஸ்ன்னு வச்சிருக்கிறேன். எல்லாமே சுவையான ரெசிபி. வாங்க மக்களே வாங்க. பாட்டியா கடை ஆரம்பிச்சிருக்கல பாட்டி, வந்து ஒரு ரூபாய் சாப்பிட்டு போ. நீ சாப்பிடலன்னு எனக்கு எப்படி இருக்கும்?
ஐயையோ, உன் அன்புக்கு ரொம்ப நன்றி கண்ணா. எனக்கு உன் சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம்ப்பா. ஆளை விடு சாமி.
என்ன பாட்டிய, நான் கடை வச்சிருக்கேன், நீ ஒரு ரூபாய் கூட சாப்பிடாம போட என் மனசு ரொம்ப கஷ்டப்படும்ல. எனக்காக ஒரு ரூபாய் சாப்பிடு பாட்டி. நான் என்ன சொல்ல போறேன், நீ வேணா அதை பாரு எவ்வளவு ருசியா செஞ்சிருக்கேன்னு. அக்கா எனக்காக ஒரு ரூபாய் சாப்பிட்டு போங்கக்கா. நீங்க சாப்பிட்டு போனேன்னா என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும்க்கா.
சரி சரி கொண்டு வா. எதுவும் தில்லுமுள்ளு வேலை எதுவும் பாத்துறாத, என்ன சாப்பாடுல எதுவும் போட்டுக்கிட்டு வச்சிடாத. ஆனால் ஒன்று, நாங்கள் என்னென்ன கேட்குறோமோ எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கணும். அப்போனா தான் நாங்கள் சாப்பிடுவோம் பார்த்துக்க.
எக்கா உனக்கு இல்லாமையாக்கா, நீ தாராளமாக உரிமையோட உள்ள போய் உட்காந்து சாப்பிடுக்கா. உனக்கு கொண்டு வராமல் இருப்பேன்னா நீங்கள் ரெண்டு பேரும் என் கடைக்கு வந்து சாப்பிட்டா எனக்கு ராசின்னு நினைக்கிறேன். சரி போய் உட்காருங்க, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன் போங்க.
ஆகா கருவாயா, இன்னைக்கு இவ்வளோ வரட்டி செஞ்சு வச்சிருக்கியாடா, சூப்பராக இருக்கு.
பாட்டியே அது வரட்டி இல்லை பாட்டி, வெரைட்டி. நீ போய் உட்காரு பாட்டியே.
ஏலே மொத எனக்கு அந்த நூடுல்ஸை எடுத்துட்டு வாடா, அதை தான் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப நாள் கனவை நீ நிறைவேற்றி வைக்க போற. அந்த நூடுல்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வா மொத. எங்கள் ரெண்டு பேத்துக்குமே கொண்டு வா. ஓடு ஓடு.
பாட்டியா எல்லாத்துலேயுமே வாங்கி சாப்பிடு, ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாக உட்காந்து சாப்பிட்டு போய் என்ன போரு, ஒன்று ஒன்றா கொண்டு வரேன்.
ஆகா கருவாயா ரொம்ப அருமையாக இருக்குதுடா. என்ன ருசியோ ருசி அப்பா. இன்னைக்கு எப்படியாச்சும் எல்லாத்தையும் தின்னு பாத்திர வேண்டியதான். கருவாய் நமக்குன்னு ஏதோ ஒரு ஆப்பரை கொடுத்துருக்கிறியா, கண்டிப்பாக தின்னு பாத்திர வேண்டியதான். ஏண்டா கருவாயா, நூடுல்ஸு ரொம்பவே அருமையாக இருக்குதுடா. அதுக்கப்புறம் அந்த பாஸ்தா என்னத்தையும் வச்சு வச்சிருக்கேன் பார்த்தியா, அதையும் எடுத்துட்டு வா, அதையும் சாப்பிட்டு பார்த்துறேன் சாமி.
ஆ பொறு பொறு பாட்டி, எடுத்துட்டு வரேன். எல்லாம் ரெடியாக இருக்குது, எடுத்துட்டு வரேன் இரு.
ஆகா ரொம்பவே அருமையாக இருக்கு. திண்ணையில போனவனுக்கு திடுக்குன்னு வாய்ப்பு மாதிரி இப்படி ஒரு வாய்ப்பா, ரொம்பவே ருசியா இருக்குதே. ஆ கருவாயா, அதுக்கப்புறம் அங்கே ஏதோ வெள்ளை கலர் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு வச்சிருக்கேல, அதையும் எடுத்துட்டு வாப்பா. அது ரெண்டு பிளேட்டு கொண்டா என்ன?
ஆ எல்லாம் கொண்டு வரேன்க்கா, நீ சாப்பிடு, சாப்பிட்டுட்டே இரு. எவ்வளோ வேணுமோ வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்க, நீ மிச்சம் வைக்கவே வேணாம், நீங்கள் பாட்டுக்கு சாப்பிடுங்க.
எப்பா கருவாயா, ரொம்ப திருப்தியா இருக்குடா, ரொம்ப திருப்தியா இருக்கு. மனசுக்கு இப்போதான் நிம்மதியா இருக்கு. சரி நான் கிளம்புறேன் என்ன?
என்னதே கிளம்புறியா? அப்ப காசை யாரு கொடுப்பா? கிளம்புறேன்னு ஒய்யாரமா சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஏ கிளவியா, தின்னு புட்டு காசு கொடுக்காம போறியாக்கோ? நீ தின்ன மொத்த பில்லு ஆயிரம் ரூபா, அது தின்ன மொத்த பில்லு ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா வச்சுட்டான் போறீங்க பாத்துக்கோங்க. ஆளுங்களை பாரு, தின்னு புட்டு காசு கொடுக்காம போறீங்களாக்கா?
ஏண்டா நான் பாட்டுக்கு தானடா போயிட்டு இருந்தேன், நீ தானடா வந்து நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள உட்காந்து சாப்பிட்டா உனக்கு ராசியா இருக்கும்னு சொல்லி சாப்பிட கூப்பிட்ட. இப்போ என்னமோ காசு கேட்குற. காசுலாம் என்னால் கொடுக்க முடியாது. நாங்களா போனவங்களும் நீ தான் சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்ன. அப்போ எப்படி நாங்கள் காசு கொடுக்க முடியும்? நாங்களா உன்ட்ட வந்து சாப்பிட்றோன்னு சொன்னோம்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப காசை வைக்கல நான் கத்தி ஊரை குட்டி புடியேன் பார்த்துக்கோங்க. ஆளுகளையும் மொக்கரையும் பாரு, இவளுக்கு ரெண்டு பேரும் உட்காந்து ஆயிரம் ரூபாய்க்கு தின்னு வெளுத்து கட்டிட்டு போவாளுகளா. நான் அப்படியே பார்த்து சும்மா இருக்கணுமாக்கோ. எனக்கு ரெண்டாயிரம் ரூபா வைக்கலைன்னா நான் பார்த்துக்க மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இடே கருவாப்பையிலே, நாங்கள் வாட்டுக்கு போயிட்டு இருந்தவங்கள அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு உயிரை வாங்கி போட்டு இப்போ எங்கள்கிட்ட பணம் கேட்டுட்டு ஓரியாண்டுக்கிட்டு இருக்கியாடா. எங்களாலெல்லாம் கொடுக்க முடியாது பார்த்துக்க. ஒழுங்கு மரியாதை எங்கள் விட்டுரு, அப்புறம் உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்க.
என் காசை கொடுத்துட்டு தான் நகர்றீங்க. சின்ன பையனா இருந்தாலும் இப்படித்தான் ஏமாத்தி புடுறாங்க. நான் என்ன பண்ணுவேன்? நானும் ஒரு ஏமாளியா போயிட்டேனே.
அடடா, ஏன்பா அழுதுகிட்டு இருக்கிற? என்னாச்சுப்பா? ஏமா அந்த சின்ன பையன் அழுதுகிட்டு இருக்கிறான்? இந்த சின்ன வயசுல சாப்பாடு கடை போட்டிருக்கிறானே.
என்ன நீங்களே இந்த நியாயத்தை கேளுங்கண்ணே. இவங்க ரெண்டு பேரையும் உள்ள உட்காந்து சாப்பிட்டு வச்சேன். சாப்பிட்டுட்டு பில்லே கொடுக்காம போகணும்னு பாக்குறாங்கண்ணே. ரெண்டு பேரும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு தின்றுருக்காளுங்கண்ணே.
அட தின்னி மாடுகளா, நீங்க ரெண்டு பேரும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு தின்னுபுட்டு இந்த பையன்கிட்ட காசு கொடுக்காம போறீங்களா? ஏமா சின்ன பையனா இருந்தா ஏமாத்துவீங்களா? உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்ல?
அட ஏன்ப்பா நீ வேற மனசாட்சி செஞ்சு பெரிய நியாயம் பேச வந்துட்ட. அவன் பண்ற வேலை உனக்கு தெரியாது. நாங்கள் வாட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அவன் எங்களை அவன் தான் சாப்பிடவா நீ உள்ளே உட்காந்து சாப்பிட்டா எனக்கு ராசியாக இருக்கும்னு கூப்பிட்டேன். நாங்களும் போய் உள்ளே உட்காந்து வேணுங்கிறத சாப்பிட்டோம். சாப்பிட்டு போட்டு காசு கேட்டால் என்ன நியாயம் சொல்லு?
என்ன நீங்களே சொல்லண்ணே. சாப்பாடு கடைக்கு வர்றவங்கள சாப்பிடவங்க சாப்பிடவங்க கூப்பிடாம சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கனானே நான் சொல்ல முடியும்?
ஏமா அவன் சொல்றது வாஸ்தவமான பேச்சு தானே? வாஸ்தவம் தானம்மா? நீங்க சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க உங்களை கூப்பிடாம பின்ன சாப்பிட வராதீங்க போங்க நான் சொல்லுவான். ஒழுங்கு மரியாதை காசு கொடுக்குறீங்களா இல்லையா?
இல்லை நாட்டாம பையிலே, நாங்கள் காசை கொடுக்குறோம், நீ உன் வேலையை பாரு. உன் கடையில் பத்து ரூபா பொருளை இருபது ரூபான்னு கொடுத்து போலீஸ்ட்ட மாட்டம் தானே நீ நாட்டாம பேச வந்துட்டியா?
அடடா அழுகாத கண்ணா, இங்க பாத்தியா காசு உனக்கு வாங்கி கொடுத்துட்டே, இனி உனக்கு பிரச்சனை இல்லை, தாராளமா இந்தா வாங்கிக்க.
ரொம்ப நன்றி அண்ணே. உன்ன மாதிரி மனுஷங்க இருக்கனாலதான் மழை பெய்யுது. நீயும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போறியாண்ணே.
சாப்பாடா? இல்லப்பா எனக்கு வேணாம். இன்னொரு நாள் வந்தப்ப உன் கடையில கண்டிப்பா காசு கொடுத்து நான் சாப்பிட்டுட்டு போறேன். என்ன இப்ப என்னைய வச்சு பிளான் பண்ணாதப்பா, நான் கிளம்புறேன். என்ன
நல்ல வேலையா போச்சு. ஏதோ ஒரு பிளானை போட்டு நல்லா ஆறு பசலை வல்லு வதக்க தின்னுபிட்டு போயிட்டாளுங்க. காசு கொடுக்காம விடுவேனா?
ஒன்றும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகுல ஆசை கூடுதே. ஒத்து நேரம் பத்து வேலை தொட்ட நாடு இல்லை சூளை ஆறுதிய.
அடடா காட்டா மிருகத்தெல்லாம் யாரா காதல் வர வச்சா? இவன் தடியை தொல்லை தாங்க முடியல எப்பா.
மாடு மனமுத்தி தானிய.
என்ன சொன்ன?
ஐயோ என்னம்மா, எதுக்குமாப்பா வயிற்றுல குத்துன? எப்பா இந்த குத்து குத்தி விட்டுட்ட, ஐயோ வலிக்குதே, டம்முன்னு குத்தி விட்டுட்டாளே.
சரி போற, தெரியாம இடிச்சு புட்டேன்னு பார்த்தா மானன் பாட்டா உனக்கு பாட்டு வாயை தெச்சு வச்சு புடுவேன் ராஸ்கல், போடா.
என்ன உனக்கு இந்த அசிங்க தேவையான? ரோட்ல மட்டும் இது நடந்துருச்சுன்னு வச்சுக்க, எல்லாரும் உன்னை கைத்தட்டி சிரிச்சிருப்பாங்க பாத்துக்க. இதெல்லாம் உனக்கு தேவையானே?
என்னடா பண்றது, யாரை பார்த்தாலும் கடவுள் இவங்களை எனக்காக அனுப்பிச்சு வச்சிருப்பாரு அனுப்பிச்சு வச்சிருப்பாருன்னு தான் சந்தேகமா இருக்குது. என்னத்தடா பண்ணி தொலைக்கிறது?
ஐயோ அண்ணே, இந்த கருமந்திரமான காதல் காட்சியில என் கண்ணில் காட்டாதனே. நீரியான தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு போஸ்ட்ல நின்னுக்கிட்டு நீ காதல் பண்றியா? காதல் போனே பேசாட்டு நீயே. சரி தடி அண்ணே, அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு ஒரு நாள் என் கடையில நீ வேலை பார்க்க முடியுமானே?
ஏண்டா உன் கடையா? இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே. நீயே காசுக்கு செத்த பையன், எப்படி உன்கிட்ட இவ்வளோ பெரிய கடை?
என்ன அதெல்லாம் ஒருத்தவன் அப்படியே இருந்த மாட்டான், எப்படியாச்சும் முன்னுக்கு வந்துருவான். அதே மாதிரிதான் நானும் இந்த கடையை போட்டிருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் இந்த கடையில் வேலை பாருறேன். எவ்வளோ இப்போ இருந்து நைட்டு முழுக்க பார்த்துக்க, முந்நூறுரூவா சம்பளம் வாங்கிக்க.
அப்படியா, முந்நூறுரூவா சம்பளம் தரியா? பரவாயில்ல, இரநூறுவாய்க்கே நான் அந்த அழைச்சு அலையிறேன். பரவாயில்ல, நின்னாலே முந்நூறுரூவா தரேங்கிறியே. சரி நான் போய் கடையை பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு என்ன.
அடடா ரொம்ப நன்றி அண்ணே, உனக்கு முந்நூறுரூவா கொடுத்துட்றேன். என்ன போரு. சரிண்ணே, நான் கேட்க கேட்க வரிசையா எனக்கு ஃப்ரைட் ரைஸு பாஸ்தா நூடுல்ஸ்னு போட்டு கொடுத்துக்கிட்டே இரு. நான் எப்போ நிப்பாட்ட சொல்கிறேன்னா அப்போ நிப்பாட்டினா போதும், வேணுங்கிற அளவு போட்டு கொடுத்துட்டே இரு என்ன.
டே லூசு மாடையா கருவாயா, எப்படா நீயே உக்காந்துக்கிட்டு உனக்கு போட்டு தர சொல்லிக்கிட்டு இருக்க? அப்போ கஸ்டமருக்கு கொடுக்க வேணாமா இதெல்லாம்? நீயே தின்னுபுட்டனா உனக்கு என்ன லாபம் நிற்க போகுது?
என்ன அதெல்லாம் அப்புறமேல் பார்த்துக்கலானே. முத எனக்கு வேணுங்கிற அளவு சுட்டு கொடு. உனக்கு தேவை சம்பளம், சம்பளத்தை நான் கொடுத்து போடுறேன், நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம், கொடுனே. அடுத்தடுத்து வேமா கொண்டா, கேட்க வைக்காத.
டே கருவாயா, இதுக்கு மேல உன்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லடா, எல்லா சாப்பாடும் முடிஞ்சு போச்சு பாத்துக்க. சரி என் சம்பள பணத்தை கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
இப்போ சம்பள பணம் தானே, இந்தா முந்நூறுரூவா அண்ணே. அதுக்கப்புறம் இந்த பொருள்லாம் உன் பேரில் தான் வாங்கி வச்சிருக்கேன் பார்த்துக்க, எதுவும் தப்பாக நினச்சிக்காத என்ன. இந்த பொருளுக்கான வாடகை இதிலே இருக்குது, அறுநூறுவா கொடுத்துரு. இந்தானே காசு, உன் மறக்காம இதெல்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துடணும். அப்புறம் இங்கே போட்டேன்னா யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க பார்த்துக்க.
அடடா கருவாயா, கேட்ட ஒண்ணுமே கொடுத்துட்டா, ரொம்ப சந்தோஷம்டா. சரி சரி காசை கொடு.
என்ன சரியா இருக்கான்னு எதுக்கு எண்ணி பார்த்துக்க பார்த்துக்க, அப்புறம் ஏதாவது குறை என்கிட்ட சொல்லக்கூடாது, எண்ணி பார்த்துக்கனே.
சேச்சே, நமக்குள்ள என்னடா போய்கிட்டு, நீ நானும் அப்படியா பழகி இருக்கோம்? நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன் என்ன. அட என்ன இது, வெறும் முந்நூறுரூவா கூட இல்லை, நூறுரூவா மட்டும் இருக்குது. மற்ற எல்லாமே பேப்பர் பண்டலாவில் இருக்குது. ஐயோ, சொன்னப்பே நம்ம பேசாட்டு பிரிச்சு பார்த்துருக்கலாமோ? இந்த கருவாயை ஏமாத்தி புட்டானே. சே, நம்ம மூளை எங்கே தான் கொண்டு போய் வச்சிருக்கோன்னு தெரில.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.